அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்பது அது ஒரு சித்தாந்தம்.
ம்.
யாரெல்லாம் உன்னை சேரிக்குள்ளே வச்சு தீய வச்சு எரிக்கிறானோ, உன்னை யாரெல்லாம் ரோட்டு நடந்து போகக்கூடாதுன்னு சொல்றானோ அவனை எதிர்த்து நாங்கள் வந்து அடங்க மறுக்கிறோம். நாங்கள் பட்ட துயரத்திற்கு நான் இந்தியா முழுக்க சொல்றேன், தேடி போய் அடிக்கலாமுங்க.
ம்.
யாரா சாதி வெறி எங்கடா இருக்கா நான் கண்டுபிடுறான் அவனை, அவன் அட்ரஸ் சொல்றா அப்படின்னு தேடி போய் அடித்தால் கூட தவறு இல்லை.
ம்.
பெண் பிரச்சனையா பெண் விடுதலை ஆயிரம் பேர் வருவேன், இன பிரச்சனையா ஆயிரம் பேர் வருவேன், சமூக விடுதலை ஆயிரம் பேர் வருவேன். ஆனால் அந்த சமூகத்தில் இருக்கிற மோசமான சாதியை பத்தி வாடா பேசுவோம்டா, சாதி விடுதலைக்கா போராடுவோம்னா எந்த நாயுமே வராது. நான் ஒற்றை மனிதனா நான் போராடி இருக்கிறேன் உயிரை கொடுத்து. சொன்னாலும் சொல்லல அம்பேத்கர், அடங்கு மறு, அத்து மீறு, திமிரி ஏழு, திருப்பி அடி. அது கூட தெரியாம இருந்தா ஒரு தற்கூரி தானே.
விஜய் டிவியில நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அதுல வந்து இந்த ஆண்ட பரம்பரை ஒரு தம்பி ஒருத்தர் பேசியிருப்பான்.
ம் ம்
அவன்லாம் இன்னைக்கு திருந்திட்டு ஒரு சின்ன பையனே திருந்திடுறான்.
ம்
ஆனா இவங்களாம் இத்தனை வருஷமா கட்சி நடத்தினுறாங்க, திருப்பி வந்து அக்னியிலிருந்து போறதுன்னு சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு வியப்பா இருக்குது.
அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு கூட அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல வர்றியா?
நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்லை நீ அதான் அப்படிதான் சொல்ல வர்ற.
ஆ.
நீ பேசுகிற பார்த்தா ஒரு சின்ன பையன், பொடி பையன், அவன் கூட திருந்திட்டா ஏன்டா உங்களுக்கு என்ன அறிவு இல்லாமல் ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, பேண்ட பரம்பரை, அந்த பரம்பரை ஏன்டா பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல வர நினைக்கிறேன்.
ஆ. ம்.
சரி, இந்த இன்டர்வியூ பார்த்த பிறகு ஐயா அன்புமணி அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று நான் எண்ணுகிறேன்.
ம். ம்.
உண்மையிலே அன்புமணி வந்து உண்மையிலேயே டாக்டர் வாங்கினாரா வாங்கலையா, இல்லைங்க காசு கொடுத்து வாங்கிட்டாரான்னு சந்தேகமாக இருக்குது.
ம்.
ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் படித்தாலும் பேசக்கூடிய பேச்சே இல்லை. அதில் நீங்கள் கேட்கவே இல்லை. அதை நான் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது.
ம்.
நாங்களாம் வந்து இதுலேருந்து நெருப்பிலிருந்து பிறந்தேன், நெருப்பிலிருந்து பிறந்தேன், அதுவும் இந்தியாவிலே நமக்கு மட்டும்தான் வரலாறு இருக்குது அப்படின்னு எவ்வளவு வந்து அந்த இளைஞர்களை வந்து பாழாக்குறாரு பார்த்தீங்களா?
நெருப்புல அக்னி. ஆ. ஆ.
அப்பா ஒன்று பேசுறாரு, பையன் ஒன்று பேசுறாரு.
ம்.
அப்பா கடலை தூக்கி போட்டுருவோம்ட்டாரு. ம் கடலை தூக்கி யார?
கடல்ல தூக்கி போட்டுருவாரு. ஆ.
அன்புமணியை. ஒழுங்கா நான் சொல்ற கேட்கலைன்னா கடலை தூக்கி போட்டுருவோம்ட்டார். இவர் இருடி இரு, நீ வீட்டுக்கு வருவீல, உன்னை வந்து நான் வந்து வீட்டுக்குள்ள வச்சு உன்னை நான் எங்கே தூக்கி போறேன் பாரு அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்வு.
ஆ.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
பாமகவினுடைய தலைவர் அன்புமணி அவங்களுடைய இளைஞர்களுடைய அந்த வன்னியர் பெருவிழாவில் சொல்றாரு, உங்க மேல ஒரு கேஸ் கூட இருக்கக்கூடாது, நீங்களாம் வேலைக்கு போகணும், நான் வந்து மற்றவங்கள மாதிரி அத்துமீறு அப்படிலாம் அடங்குமுறைலாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அந்த இடத்துல திரு திருமாவர்களை தான் மென்ஷன் பண்ணி சொல்றாரு. ஒரு பக்கம் படின்னு சொல்றாரு, ஒரு பக்கம் வந்து திருமாவளவனுக்கு எதிராக அந்த கூட்டத்தை கட்டமைக்கிறாரு. இந்த ரெண்டு நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது என்ன நிகழ்வு நெறியாளர் அவர்களே?
முழு நிலவு வன்னியர் பெருவிழா சம்திங் ஏதோ ஒன்று, இளைஞர்கள் பெருவிழா, இளைஞர்கள் முகுந்தனே.
இளைஞர்கள் பெருவிழா, இளைஞர்கள் செயலாளரை காண புதிய இளைஞரணி செயலாளர் ஒருத்தரை போட்டிருந்தாங்க அங்கே, முகுந்தன்.
ஆமா, அவர் தானே ராமதாஸை வந்து கைப்பிடிச்சு கூட்டின்னு வந்தாரு.
மேடையிலே ஏத்தலை. அதாவது மேடையில் உட்காரணும்ல ஒரு இளைஞர், அந்த மாநாடே யாருக்குன்னா அந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இளைஞர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்பதற்காக இளைஞர்கள் மாநாடு தான் அந்த மாநாட்டு பேர், வன்னிய இளைஞர்கள் மாநாடு தான்.
ம். ம்.
அப்போ எழுச்சி பெற அங்கே இளைஞர் இல்லை, அது ஒன்றே ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர், ரைட்டா?
ம். ம்.
அடுத்து வந்து அப்பா ஒன்று பேசுறாரு, பையன் ஒன்று பேசுறாரு.
ம். ம்.
அப்பா கடலை தூக்கி போட்டுருவோம்ட்டாரு. ம் கடலை தூக்கி யார?
கடல்ல தூக்கி போட்டுருவாரு. ஆ.
அன்புமணியை. ஒழுங்கா நான் சொல்ற கேட்கலைன்னா கடலை தூக்கி போட்டுருவோம்ட்டார். இவர் இருடி இரு, நீ வீட்டுக்கு வருவீல, உன்னை வந்து நான் வந்து வீட்டுக்குள்ள வச்சு உன்னை நான் எங்கே தூக்கி போறேன் பாரு அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்வு.
ஆ. ஆ.
அவர் பார்த்து சிரிச்சது, இவர் பார்த்து முறைச்சது, இளைஞரணி இல்லாமல் நடத்தினது.
ம்.
ஆனால் அந்த நிகழ்வுல எல்லாத்தையும் விட ஒரு சிறப்பு என்னவென்றால், எல்லா பேரும் சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளையெல்லாம் பெற்றோம்னா எங்கே நம்மளெல்லாம் பார்க்குங்கன்னு.
ம்.
ஆனால் அந்த வகையில் அவர் பெற்ற மூன்று பெண் மகள்கள் அவங்க முன்னின்று அந்த நிகழ்வு நடத்தியிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதை நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தை இளைஞரணி அதை பாராட்டுது.
இல்ல, நானு நான் நான் இல்லை நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இந்த குடும்பம் இருந்தாங்க இல்லையா, அவங்க மனைவி, அவங்க ம பேரன், தாத்தா, பேத்திகள்லாம் இருந்தாங்க இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும், கிறிஸ்தவத்துல வந்து பால் தினகர்னு ஒருத்தர் இருப்பார். அவங்க குடும்பமா மேடையில் இருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் தெரியுது பார்க்கும்போது. இப்போ இதெல்லாமா பாராட்டுறீங்க நீங்க?
அதனால் நம்ம அதை வந்து இப்போ எல்லா பேருமே இப்போ எங்கள் விடுதலை சிறுத்தைகளை தவிர, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டை தவிர இன்னைக்கு இந்தியாவில் எல்லா கட்சியிலையுமே அவன் அப்பே மயன் பிள்ளை குட்டி பேரன் அப்படின்னு தான் வருது.
ஆ. ம். ம்.
அதுக்கு அவன் நல்லவனா இவன் நல்லவனா அப்படின்லாம் நம்ம இங்கே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
சரி, அதை விடுங்க, அந்த மேட்டருக்கு நான் போகலை. பட் இருந்தாலும் ஒரு பெண் விடுதலைன்ற அந்த இதில் வந்து நம்ம அதை பாராட்டுறோம், அவ்வளோதான்.
சௌமியா அன்புமணி அவர்கள் முன்னிலைப்படுத்துறதை நீங்க பாராட்டுறீங்க.
அதை பாராட்டிட்டேன், அந்த மேட்டரை முடிச்சிருங்க.
ஆ. ஆ.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன்.
ஆ.
கரெக்டாக உண்மையிலே அன்புமணி வந்து உண்மையிலேயே டாக்டர் வாங்கினாரா வாங்கலையா இல்லைங்க காசு கொடுத்து வாங்கிட்டாரான்னு சந்தேகமாக இருக்குது.
ம். ம்.
அவர் கூட அவங்க அப்பா வந்து என்ன சொல்லுவார், டாக்டர் ராமதாஸ் ஐயா படித்தாருக்கு, நம்ம ரெக்கார்டு இருக்குது, படிச்சுட்டு வேலை அங்கே மூணு ரூபா வாங்கினாராம், ரெண்டு ரூபா டாக்டர் ஏதாவது வாங்கியிருக்காரு, அது நமக்கு தெரியும்.
இங்க இங்க படிச்சார் சென்னை மருத்துவக் கல்லூரி. ரெண்டு ரூபாய் டாக்டரு. ம்.
ஆனால் இவர் எங்கேயும் வேலையும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல, நேரம் அமைச்சராகும் போது நமக்கே தெரியும் ஏன் அமைச்சர் ஆகிட்டாரான்னாங்க. எனக்கு டவுட்டாக இருக்குது.
ம்.
ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் படித்தாலும் பேசக்கூடிய பேச்சே இல்லை. அதில் நீங்கள் கேட்கவே இல்லை, அதை நான் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது.
ம்.
நாங்களாம் வந்து இதுலேருந்து நெருப்புலேருந்து பிறந்தேன்.
நெருப்புல அக்னி.
அதை ஏன் கேட்காம விட்டீங்க நீங்கள்?
இந்த கேட்டிருப்போம் அடுத்தது.
இல்லை, அது அது அதுலேருந்து வாங்குங்க.
ஆ.
நீங்களும் எப்படிங்க பிறந்தீங்க?
நான் அம்மா எல்லாருமே அம்மா வயித்துல இருந்து தானே பிறப்பாங்க.
வேறு மட்டும் சொல்கிறார், நாங்கள் வந்து அக்னியிலிருந்து பிறந்திருக்கிறோம், நெருப்பிலிருந்து பிறந்தோம், அதுவும் இந்தியாவிலே நமக்கு மட்டும்தான் வரலாறு இருக்குது அப்படின்னு எவ்வளவு வந்து அந்த இளைஞர்களை வந்து பாழாக்குறாரு பார்த்தீங்களா?
ஆ. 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 ம்.
அப்போ அதுக்கு அடுத்து வர்றாரு எங்கள் தலைவரை வந்து நோண்டுறாரு, வம்பு கிழக்கிறாரு.
ம்.
ஆனால் எங்கள் தலைவர் வம்பு கிழக்குமே இப்போ நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன், எங்கள் தலைவர் அழகாக கொடுத்துட்டார் விளக்கம். மதுரையில தான் விளக்கம் கொடுத்தாரு. ராமதாஸுடைய அன்பு மகன் அன்புமணி ராமதாஸ் வந்து கொஞ்சம் நல்லா பக்குவம் அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
ஒரு காலத்தில் வந்து மரத்தை வெட்டுறா தீய வைடா குடிசி அப்படின்னு சொன்ன அந்த குறுப்பு இப்போ கொஞ்சம் படுறா அப்படின்ற அளவுக்கு பக்குவப்பட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அதை பாராட்டுன்னு இருக்காரு எங்கள் தலைவர்.
ம்.
பாராட்டுன்னு சொல்லிட்டாருங்க.
ம்.
ஆ பரவாயில்ல, இவ்வளவு மெச்சூரிட்டி ஆகி இன்னைக்கு கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகியிருக்காங்களே.
ம்.
ஒரு காலத்தில் இவங்களே பேசினே, நான் நான் யாரும் தெரியும்ல பேசினாரா பேசலையா, பானையை ஒட்டச்சு பிடின்னு சொன்னாரா சொல்லலையா, வேட்டியை மடிச்ச நானும் ரவுடி தான் சொன்னாரா சொல்லலையா, எல்லாம் பேசுகிறார் ஆரம்பத்தில்.
ம். ம்.
ஆனால் இப்போ பக்குவப்பட்டிருக்காரு, அந்த வகையில் பாராட்டுக்கள். ஆனால் ஒரு தற்குறித்தனமான ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு.
ம்.
எப்படி தற்குறித்தனமான கருத்து?
தற்குறி.
அடங்க மறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி என்பது அது ஒரு சித்தாந்தம்.
ம். ம்.
யாரெல்லாம் உன்னை வந்து அடக்குறானோ, யாரெல்லாம் உன்னை சேரிக்குள்ளே வச்சு தீய வச்சு எரிக்கிறானோ, உன்னை யாரெல்லாம் ரோட்டு நடந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறானோ அவனை எதிர்த்து நாங்கள் வந்து அடங்க மறுக்கிறோம், அத்து மீறுறோம்.
ம்.
எனக்கு திருப்பி திருப்பி அடித்து இப்போ கூட நம்ம பேசிக்கொண்டு இருந்த தருணத்தில் கூட புதுக்கோட்டையின் பக்கத்தில் ஒரு கிராமத்தை ஊரே தாக்கியிருக்கிறாங்க. அப்போ தாக்கும்போது அவங்க பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னு சொல்றீங்களா? அடிக்க வரவனை திருப்பி அடிச்சிருக்கிறாங்களே.
அதான் திருப்பி அடித்தல். ரோட்ல போறவனை போய் இன்னமும் சொல்ல போனா, இல்லை நாங்க பட்ட துன்பத்திற்கு, நாங்க பட்ட துயரத்திற்கு, நான் இந்தியா முழுக்க சொல்றேன், தேடி போய் அடிக்கலாமுங்க.
ம்.
யாரா சாதி வெறி எங்கடா இருக்கா நான் கண்டுபிடுறான் அவனை, அவன் அட்ரஸ் சொல்றா அப்படின்னு தேடி போய் அடித்தால் கூட தவறு இல்லை.
ம்.
அவ்வளவு கொடுமைகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர்ல இருந்து ரொம்ப போனா தெரியாது, அம்பேத்கரே வந்து ஒரு இடத்துல போய் தங்குவதற்கான தங்குவதற்கான ஒரு விடுதியில தங்கும் பொழுது அவருக்கு வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்ப அவர் பேரை மாத்திக்கிட்டு வேற சாதி பேரை சொல்லி தங்குறாரு. படிச்சிருப்பீங்க, இதுல விசா, வெயிட்டிங் ஃபார் விசா எடுத்து சொல்லுங்க.
படிச்சிருக்காரு. பார்சின்னு சொல்லுவாரு. பார்சின்னு சொல்லிட்டு தங்கியிருப்பாரு.
அப்படி அவர் இருந்தார்ல, அப்ப அவனே தெரிஞ்சா பிறகு கம்பு கட்டை எடுத்துட்டு அவர் அடிக்க வந்துட்டாங்களா வரலையா?
ம். ம்.
அவரே இருப்பார்ல, என்னை கொலை செய்வதற்கு முயற்சித்து விட்டார்கள், எனக்கு பாதுகாப்பு யாருமே இல்லை, அவ்வளவு ஒரு எனக்கு துன்பமும் துயரம் உருவாச்சு சொன்னார்லங்க, எழுதியிருக்கிறார்லங்க.
ம். ம்.
அப்ப அது அந்த தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் அவ்வளவு துயரங்கள் நாங்கள் சந்தித்திருக்கிறோம்.
ம்.
அம்பேத்கர் அழகா சொல்லுவாருங்க, மதம்ன்றது உனக்கு போட்டிருக்க சட்டையை மாதிரி தூக்கி எப்பவுமே எறியலாம், மத வெறியர்களை பத்தி பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனா சாதி வெறியர் தான் நம்ம சட்டை தோல் மாதிரி, அதான் ரொம்ப சிக்கல், யாரும் மாற்றி விரும்ப மாட்டேன்.
ம். ம்.
அதுக்காகத்தான் இந்த சாதி வெறியர்கள் எடுத்து நான் ஒற்றை மனிதனாக உயிரை கொடுத்து போராடி இருக்கிறேன்.
ம்.
பெண் பிரச்சனையா பெண் விடுதலை ஆயிரம் பேர் வருவேன், இனப்பிரச்சனையா ஆயிரம் பேர் வருவேன், சமூக விடுதலை ஆயிரம் பேர் வருவேன். ஆனால் அந்த சமூகத்தில் இருக்கிற மோசமான சாதியை பத்தி வாடா பேசுவோம்டா, சாதி விடுதலைக்கா போராடுவோம்னா எந்த நாயுமே வராது. நான் ஒற்றை மனிதனா போராடி இருக்கிறேன் உயிரை கொடுத்து. சொன்னாலும் சொல்லலையா அம்பேத்கர்? சொன்னாலும் சொல்லியாங்க.
சொன்னாரு, சொன்னாரு.
அந்த பிரச்சனையை நாங்கள் கையெடுத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அவ்வளவு நெருக்கடிகள் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த நேரத்துல தமிழர் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இல்ல பறையர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு யாராலும் ஒடுக்கப்பட்டாலும் அங்கிருந்து குரல் கொடுக்கக்கூடிய வாசகம் தான் அடங்குமறு, அத்துமீறு, திமிரி ஏழு, திருப்பி அடி. அது கூட தெரியாம இருந்தா ஒரு தற்குறி தானே?
ம்.
தற்குறியா இல்லையா?
இல்ல, நான் விஜய் டி நான் தற்கொலை இல்லைலாம் சொல்லல.
அப்ப தற்குறி இல்லைன்னு சொல்றீங்க நீங்க? இல்ல ஜம்பாருங்களே.
இல்லை, விஜய் டிவியில் நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அதில் வந்து இந்த ஆண்ட பரம்பரை ஒரு தம்பி ஒருத்தர் பேசியிருப்பான்.
ம் ம்
அவன்லாம் இன்னைக்கு திருந்திட்டு ஒரு சின்ன பையனே திருந்திடுறான்.
ம்
ஆனால் இவங்களாம் இத்தனை வருஷமா கட்சி நடத்தினுறாங்க, திருப்பி வந்து அக்னிலேருந்து போகிறதுன்னு சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு வியப்பா இருக்குது.
அந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு கூட எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல வர்றியா?
நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்லை நீ அதான் அப்படிதான் சொல்ல வர்ற.
ஆ.
நீ பேசுகிற பார்த்தா ஒரு சின்ன பையன், பொடி பையன், அவன் கூட திருந்திட்டா ஏன்டா உங்களுக்கு என்ன அறிவு இல்லாமல் ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, பேண்ட பரம்பரை, அந்த பரம்பரை ஏன்டா பேசிருக்கீங்க அப்படின்னு சொல்ல வர நினைக்கிறேன்.
ஆ. ம்.
சரி, இந்த இன்டர்வியூ பார்த்த பிறகு ஐயா அன்புமணி அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று நான் எண்ணுகிறேன்.
ம். ம். இப்போ thirumavalavan வந்து சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி வந்து அடங்க மறு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அது அது வந்து ஒரு தம்மத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சொல்லிட்டு விளக்கமா விளக்குறாரு. இந்த விஷயத்த வந்து சில முட்டாள் பசங்க சொல்லிட்டு அன்புமணி அவர்களை தான் குறித்து சொல்றாரு. திருப்பியும் வந்து பாமக விசிகா அப்படின்ற ஒரு அரசியலை வந்து இந்த தேர்தல் இறங்குற காலத்துல பண்றாங்களோ, பண்ண நினைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
நாங்கள் வந்து யாரையும் வந்து எவன் வீட்லையும் போய் நாங்கள் வந்து குடிசை எரிக்கலை.
யாரையும் போய் நாங்கள் கொலை செய்யலை, யாரையும் போய் நாங்கள் வம்புக்கு இழுக்கலை.
ம்.
இப்போ கூட வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்தியாவிற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக புரட்சி அம்பேத்கர் உருவாக்கிய அந்த செக்குலரிசம், மதச்சார்பின்மை அப்படின்றக்க ஒரு மாபெரும் பேரணி உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, இவங்கெல்லாம் வந்து தீச்சட்டி தலைங்கன்னு சொல்றதா இல்லை பைத்தியக்காரங்கன்னு சொல்றதா, அவங்கெல்லாம் பயிர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு டைம் இல்லை.
ம்.
நாங்கள் தேசத்தை காப்பாற்றணும், தேசம் காப்போம் மாநாடு நடத்தினோம், வெல்லும் ஜனநாயகம் என்ற மாநாடு நடத்தினோம், கல்வி உரிமை மாநாடு நடத்தியிருக்கிறோம், பெண் விடுதலைக்கான மாநாடு நடத்தியிருக்கிறோம்.
ம். ம்.
இப்படியே சொல்லிட்டே போலாமுங்க. எங்கள் மாநாடுகளை போகிறோம்.
ம்.
ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும்தான் எங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இரட்டை உரிமை வாக்கு வாக்கெடுப்பு புரட்சி அம்பேத்கர் கொண்டாந்து பார்த்தீங்களா, பூனா ஒப்பந்தம், அதற்காக ஆதரவு செய்தோம். அப்புறம் அடுத்து எல்லாமே பொது மக்களுக்காக நடத்தியிருக்கிறோம், குறிப்பா இந்த சமூகத்துக்காக இல்லை.
ம்.
இப்ப மதச்சார்பின்மை அந்த பேரணியோட அர்த்தம் என்ன?
ம்.
அர்த்தம் என்னங்க?
இந்தியாவில் செக்குலரிசம் காப்பாற்றப்படணும் சொல்லு.
காப்பாற்றணும். ஆனா எங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு பயம் இல்லை,
ம்.
எங்களை தவிர
ம். ம். ம்.
ஒரு பயம் வாயை திறக்க மாட்டானே, பெரிய கொடுமையா இருக்குது.
இப்போ பாமகவினுடைய அந்த வன்னியர் மாநாட்டில் இது ராமதாஸ் பேசுறாரு, கூட்டணி கிட்டனால நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நீங்கள் பா பா பேசாதீங்கன்னு சொல்லும் பொழுது ராமதாஸ் வந்து கிட்டத்தட்ட திமுக வரதான் விரும்புறாரு அப்படின்னு சொல்றாங்க. திமுக வந்தா விசிகாவோட நிலை என்ன?
அதாவது நீ அதெல்லாம் வந்து வந்தா என்னன்றது அப்புறமா பார்த்தீங்க, தலைவர் சொல்லிட்டார்ல, வந்தா பாப்போம்ட்டா டயலாக் ரைட்டா, பாப்போம் அப்படின்ட்டார்ல எங்கள் தலைவர் சொல்லிட்டார் திருச்சியில், வந்தா பாப்போம்னு சொல்லி முடிச்சிட்டார்.
ஆ. ஆ.
அதுக்கு மேலே சங்கத்தமிழ் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆஹா.
நான் அதுக்கு முன்னாடி அந்த அதுக்கு முன்னாடி இருக்கிற மேட்டரை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னன்னா, சூட்கேஸை வாங்கி யார் வச்சுக்கிறது, அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை.
ம்.
அதில் திமுகவா அதிமுகலாம் பிரச்சனை இல்லைங்க, திமுகல சேர்க்கலைங்க, திமுக பக்கத்து கே கேட்டை க்ளோஸ் பண்ணியாச்சுங்க. அது முதல்வர் சொல்லிட்டாருங்க. நாங்கள் இருக்கும்போது எப்படி சேர்ப்பாங்க?
ம்.
நாங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டோம், பாமக பிஜேபி இருக்கிற கூட்டம் நாங்கள் இருக்க மாட்டோம்னு. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி சேர்ப்பாரு? மணி அண்ணனுடைய பேட்டியை பார்த்தீங்களா பார்க்கலையா?
ம்.
பத்திரிகையாளர் மணி என்னங்க சொல்லியிருக்காரு?
ம்.
விடுதலை சிறுத்தை மட்டும் வெளியே போச்சுன்னா அவங்களுக்கு என்ன நட்டம்? நாலு எம்எல்ஏ தான் நட்டம்.
ம்.
ஆனா திமுகவுக்கு முதல்வருக்கே நட்டமாகி போயிரும், ஆட்சி அதிகாரமே போயிரும் சொல்றாருல அவரு.
தோல்வி. முதல் ம்.
நானா சொன்னேன், அவர் பொதுவான ஆள் தானே.
ம். ம். ம்.
அப்ப அந்த மேட்டருக்குள்ள போக வேணாம். இப்ப என்னன்னா, அவங்க அங்கதான் இருக்க போறாங்க. அங்க சூட் கேஸை யார் கையில வாங்குறது அப்படின்றக்காக ஏ நான் அங்கிட்டு போகண்டா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி உருவாக்குறாங்க. பிளான் பண்ணிதான் ரெண்டு பேரும் அப்பாவும் மகனுமே வெல் பிளான் தான். ஒரு காலத்துல வந்து கட்சி தான் இந்த ஆட்சிக்கு அதுக்கான குழப்புவாங்க, ஏ ஏடிஎம்கே டிஎம்கே. இப்ப அப்படிலாம் இல்லை. இப்ப உள்ளேயே அப்பா வந்து இங்கிட்டு போறாரு, பையன் எப்படி போறாரு, நீங்க என்ன கேட்டீங்க? அப்ப இதுல இருந்து என்ன அர்த்தம்னா, எப்படி இருந்தாலும் அந்த பக்கத்து தான், எந்த பக்கத்து Anna Dravida Munnetra Kazhagam and BJP group தான்.
ம். BJP.
அங்க சூட்கேஸை கொடுக்கும் பொழுது யாரு போய் வாங்குறது?
இந்த வயசான காலத்துல சூட்கேஸ் வாங்கி அவர் என்ன பண்ண போறாரு?
அவர் என்ன பண்ணுவாருன்னு அவர்கிட்ட தான் போய் கேட்கணும்.
இல்லை வேற எங்கன்னா கொடுக்குறாரா?
அது நீ அவர்கிட்ட போய் கேட்கணுங்க. அது அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும் அவர் சூட் கேஸுக்காக தான் இந்த மேட்ரு, ஸ்வீட் பாக்ஸுக்காக தான் இந்த மேட்ரை தவிர வேற எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
அதெல்லாம் வந்து எல்லா பேருமே சுமூகமாக தான் போகிறாங்க. இங்கே சும்மா ஒரு பதட்டத்தை உருவாக்குறது இங்கே ஏடிஎம்கேல, இங்கே இல்லை, அங்கே போயிடுவாங்க.
ம். இதோ அங்கே போயிடுவேன் நான்.
ஒரு ஐயோ போயிட்டா நம்ம என்ன செய்யறது ஏது செய்யறது நமக்கே ஏற்கனவே நம்ம ஓரளவுக்கு தனியாக அண்ணா திராவிடம் நின்றாலும் பரவாயில்ல, இப்போ தேவையெல்லாம் பிஜேபியில் சேர்ந்துட்டேன், ரொம்ப சிக்கலாக இருக்குது, ஏதோ இது வந்துச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம டெபாசிட்டாச்சும் வாங்குவோம், அதனால் அவரை கூப்பிடுவாங்க. அதுக்காக ஓட்டு இல்லைன்னு நான் சொல்லலை, இவ்வளோ பேசுகிறேன்னே இப்போ அதுக்காக இல்லை ஓட்டு இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. ஓரளவுக்கு டெபாசிட்டே காப்பாற்றலாம். நமக்கு போனாங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்போ அவங்க ஸ்வீட் பா ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்பாங்க. ஸ்வீட் பாக்ஸை யார் வாங்கி கொள்வது? அங்கே இருக்கிற பிரச்சனையே அது.